ஏடி கதவை நல்லா இழுத்து பூட்டிக்கோங்கடி. நான் இங்கே கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன். எவனோ திருடி உள்ள வந்துட போறியா பாத்துருங்க. சரி என்ன கத்து கத்துனாலும் காதுலயே வாங்க மாட்டாளுங்க.
அம்மா எங்கம்மா போகிற கடைக்கா? வரும்போது திங்க வாங்கிட்டு வா.
எரும மாடு வயசாகுது, இன்னும் அறிவு வர மாட்டேங்குது. சுத்திக்கிட்டே இருக்கா, வீட்டுக்குள்ள போடி.
சரிம்மா, வரும்போது ஏதாவது நல்லா திங்க நிறைய வாங்கிட்டு வா.
ஆமா, உங்க அப்பா நிறைய கொடுத்து கொடுத்து வச்சிருக்கேன் துட்டு, நிறைய திங்க வாங்கிட்டு வரேன், போடி.
இந்த கிழவி பர்ஸில் நிறைய துட்டு வச்சிருப்பா. இன்னைக்கு இவ்வளோ ஆட்டையை போட்டு ஓடிட வேண்டிதான்.
டேய் யாருடா நீ? பெரிய ஆம்பளை மாதிரி இருந்துட்டு டவுசர் போட்டுட்டு வந்துட்டு இருக்க, யாரா நீ?
ஏய், ஒழுங்கா மரியாதையா உன் பேக்கு கொடுத்துரு.
நான் என் புருஷன் பேச்சே கேட்க மாட்டேன், உன் பேச்சை ஏன்டா கேட்கணும்? போடா. டேய் விடுடா, என் பேக்க விடுடா.
இது என்னடா கொடுமை, பார்க்க தான் கிளவி மாதிரி இருக்கா, பேக்கு இழுக்கவே முடியலையே.
ஐயோ தொலைஞ்சு போறானே, என் பேக்க புடிங்கிட்டு போறானே, யாரா காப்பாத்துங்க.
இவன் என்னம்மா கத்திக்கிட்டு இருக்கம்மா?
எல்லாம் உன்னால தாண்டி. நீ என்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருந்தா உன்னை பேசுறதுனால தான் இவ்வளவு நேரம் ஆச்சு. அதுக்குள்ள இந்த ஒருத்தன் வந்து என் பேக்க புடிங்கிட்டு போயிட்டான்.
என்னத்த என்ன சத்தம்?
குண்டு சிரிக்கி எல்லாம் உன்னால தாண்டி. நீ சீக்கிரம் வந்து கதவை பூட்டி இருந்தா நான் டக்குனு வேகமா போயிருப்பேன். திருடு வந்து என் பேக்க புடிங்கிட்டு போயிருக்க மாட்டான்.
இந்த கிழவிக்கு யாரையாவது வஞ்சிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நைட்டு தூக்கம் வரும் போல நிம்மதியா. என்ன குஷ்பு மேடம் தினம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு வரீங்களே என்ன?
என்ன otharosa, என்ன ட்ரெஸ்ஸு போட்டாலும் மூஞ்சி மட்டும் மாற மாட்டேங்குதே.
உங்களுக்கு பொறாமையா இருக்குடினா நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக போடுறத பார்த்து.
சரி சரி, இது நல்ல ட்ரெஸ்ஸா? எங்களுக்கு தெரியாதுல்ல, நீ சொன்னாதான் தெரியும். சொல்லு அப்பப்பனா.
ஏடி என்ன நீ நினைச்சிட்டு இருக்கீங்க? என் பேக்க புடிங்கிட்டு ஒருத்தன் ஓடிட்டான்னு சொல்லிக்கிட்டு நீங்க என்ன கதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒருத்தரையாவும்?
இளிச்சக்கா, என்னக்கா உங்கள் அம்மா என்னமோ சொல்கிறாங்க, உங்கள் அம்மா கிட்டேயே பேக்கை பிடிங்கிட்டு ஓட்டாங்களா?
வாய் குறைச்சி பேசணும், ரொம்ப ஆடனா இப்படி தான் நடக்கும்.
அது என்னது otharosa, இடுப்பில் என்னமோ கெட்டியிருக்க கயிறை வச்சு?
ஆமாம், தூக்கு போட போகிறேன், அதான் தூக்கு கயிறு.
நீ ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா கொச்ச கயிறாக பார்த்து எடுத்துகிட்டு வந்திருப்பேன். எங்கள் வீட்டில் நல்லா மேலே துணி காய போடுறதுக்கு எங்கள் அம்மா ஒரு நாலு மீட்ரு கயிறு வச்சுருக்காங்க. எடுத்துகிட்டு வந்தேன்னா அதில் கட்டி தொங்குனீன்னா சீக்கிரம் தொங்கி செத்துருவேன்.
இந்த பாரு, தெரிஞ்சால் பேசணும், இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். இது வந்து டிசைனுக்காக கொடுத்துருக்காங்க அந்த ட்ரெஸ்ஸில், இது ஒன்றும் தூக்கு கயிறு கிடையாது.
ஏடி நீங்க தூக்குங்க என்னமோ பண்ணிட்டு போங்கடி. மொத என் பேக்க கண்டுபிடிச்சு கொடுங்கடி.
பாட்டி என்னாச்சு சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குது, எங்கள் வீடு வரைக்கும்?
ஏடி என் பேக்க ஒருத்தன் களவாண்டு போயிட்டான்டி, அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். ஒருத்தன் கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாடி.
இருங்க பாட்டி, நான் அந்த போலீஸ்க்கு ஃபோன் போடுறேன், அவங்க வந்து கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? நீ சீக்கிரம் வரீங்க, இங்கே ஒரு பாட்டியோட பேக் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆமாம், இவ பெரிய இவா, இவ போட்டோன்னே போலீஸ்கார் ஃபோன் எடுத்துட்டாங்களாமா. நம்ம யாருக்கு ஃபோன் போட்டாலும் பத்து வாட்டி ரிங்கு போகும், பதினோராவது வாட்டி தான் எடுப்பானுங்க. இவ போட்டோன்னே ஃபோன் எடுக்கிறாங்களாம். பாட்டி கவலைப்படாதீங்க, போலீஸ் வந்துருவாங்க, அவங்களே கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க.
யாருமா எங்க ஸ்டேஷனுக்கு ஃபோன் அடிச்சது?
ஏக்கா இளிச்சக்கா, என்னக்கா போலீஸ்கார் குடுமி போட்டு வந்திருக்காரு?
இடி சும்மா இருடி, அந்த ஆள் வேற ஏதோ திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்காரு. சார், நான் தான் சார் உங்களுக்கு ஃபோன் போட்டேன். இந்த பாட்டியோட பேக்கை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, யாருன்னு கண்டுபிடிங்க.
ஏப்பா போலீஸ் தம்பி, நான் இங்க கூட தான் நின்னுக்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருந்தேன். கிட்ட வந்தேன், அப்படியே பேக்க புடிங்கிட்டு ஓடிட்டியா. அவனை எப்படியா கண்டுபிடி.
ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தான்?
அது வந்து உன்னை மாதிரியே தான் தம்பி இருந்தியா. ஆனா என்ன, அவன் கொஞ்சம் கிறுக்குத்தனமா Dress போட்டிருந்தான், நீ வந்து போலீஸ் Dress போட்டிருக்க, அவ்வளவுதான்.
போலீஸ்காரனே வம்பிழுக்கிற கிழவி இன்னைக்கு ஜெயிலில் போய் உட்காந்து கழுதிங்க போறான்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் திருடனை கூட்டிட்டு வரேன்.
இவ்வளோ எப்படினாலும் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தாலுமே மூணு நாள் நாலு நாள் ஆகும்னு சொல்லுவாங்க. எப்படி இப்போ இவர் வந்து உடனே கூப்பிட்டு வரேங்காரு? எங்கள் அம்மா தானே சொல்லிச்சு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு. ஒரு வேளை அவர் தம்பியாக இருக்கும், இல்லை அந்த ஆளே கூட வேஷம் போட்டு வந்து திருடி இருப்பாரா இருக்கும்.
ஏம்மா, நீங்கள் சொன்ன ஆளு இந்த ஆளு தானா? இதுதான் உங்கள் பர்ஸா?
அடி ஆத்தே, ஆமா ஆமா, இது என் பர்ஸ் தான், இவன் தான் இவன் தான்.
ஏம்மா, நீங்கள் எங்களை கூப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஆள் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாருமா உங்கள் மேலே.
ஏன் வேலையா? நான் என்ன செஞ்சேன்?
ஏம்மா பொம்பளை, முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதானே பேக்கில் ஒன்றும் கிடையாதுன்னு. நான் கஷ்டப்பட்டு திருடிட்டு இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் தூரம் ஓடிட்டு கடைசி திறந்து பார்த்தா ரெண்டு வெத்தலை பாக்கு தான் இருக்குது. இதுக்கு தான் இந்த பவமானம் பண்ணியாம்மா?
அட தூ கரும, நான் கூட ஏதோ ரெண்டாயிரம் மூவாயிரம் பஸ்ஸில் வச்சிருப்பேன்னு நினச்சேன், ரெண்டு வெத்தலை பாக்கு தான் நாங்கள். இம்மா மொட்டையம்மா, இந்த வெத்தலை பாக்கு வச்சுக்கிட்டு தான் நீ பேக்கு தூக்கி போட்டு கிளம்புனியே, எங்கே போன நீ?
இது அந்த கோயில் முக்கில் அன்னதானம் போடுறேன்னாங்க, அதான் சாப்பிட்டுட்டு ரெண்டு கேரி போய் உள்ள பையில எடுத்து வச்சேன். வரும்போது உங்களுக்குலாம் சோறு அள்ளிட்டு வரலான்னு. சரி சாப்பிட்டுட்டு வெத்தலை போடாம இருக்க மாட்டேன்ல, அதான் வெத்தலையை கொண்டு போனேன்.
இளிச்சக்கா, உங்கள் மம்மி வேற லெவல்.
ஏம்மா, இன்னொரு தடவை ஸ்டேஷனுக்கு தேவையில்லாமல் ஃபோன் போட்டிங்கன்னா உங்களை தூக்கி ஜெயிலில் உட்கார வச்சிருவேன். சும்மா நீங்கள் சோறு திங்க போடுறதுக்கும் கேரி பை எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் நாங்கள் தான் கிடச்சுமா ஆளா?
தம்பி இங்கே இருப்பா, யார் ஃபோன் போட்டாங்களோ அவங்கள சொல்லு, எனக்குலாம் இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
அடி ஆத்தி, பாட்டி நைஸா நம்மளை கோர்த்துட்டு நம்ம இப்படி ஓடிடுவோம்.